தேடல். இன்னைக்கு இன்று வந்து புதன்கிழமை. அதனால் புதனுடைய காயத்ரி மந்திரம் சொல்ல போகிறேன். கஜ துஜாய சுகாஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத். இந்த மந்திரம் வந்து தொடர்ச்சியாக 9 வாட்டி சொன்னால் நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி சொன்னால் உங்களுக்கு சில பேர் புரியாது. அதனால் திருப்பி சொல்கிறேன். கஜ துஜாய சுகாஸ்தாய தீமகி, கஜ துஜாய சுகாஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத். கஜ துஜாய சுகாஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத். கஜ துஜாய சுகாஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத். இப்போ தொடர்ச்சியாக ஒரு 11 வாட்டி சொன்னீங்கன்னா இன்று நல்லது. இது இல்லாமல் சில பேருக்கு ஜாதகத்தில் புதன் தசை நடக்கும். அவங்க இந்த மந்திரத்தை டெய்லி ஒரு வாட்டி சொன்னால் போதும். சில பேருக்கு இந்த சூரிய தசை புதன் புத்தி நடக்கும், சந்திர தசை புதன் புத்தி நடக்கும், செவ்வாய் தசை புதன் புத்தி நடக்கும். அவங்களும் இந்த சுலோகம் சொன்னால் நல்லாயிருக்கும். அதே டைமில் சில பேர் பிறந்த கிழமை புதன்கிழமையாக இருக்கும். அவங்க இந்த சுலோகத்தை சொன்னால் நல்லாயிருக்கும். நன்றி.